இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து சோசியலில் இருக்கக்கூடிய மனிதர்களின் பரிமாண வளர்ச்சி நிலைகள். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிற அப்படி ஒரு நாகரிகம் தோன்றதுக்கு முன்னாடி படிப்படியாக வந்து மனிதன் குரங்கிலிருந்து மனிதனாக மாறி இருப்பான். அந்த வளர்ச்சி நிலைகளை தான் வந்து கொடுத்துருப்பாங்க. வளர்ச்சி நிலைகள் ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரலோபிதிகஸ் ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அதாவது நாலிலிருந்து ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்குள் வந்து அவங்க இருந்திருக்கலாம். ஆஸ்ட்ரோபிதிகஸ் நாலிலிருந்து ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்குள் இருந்திருக்கலாம். தொடக்க கால மனிதன் வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் தான் ஃபஸ்ட்டு வந்து தோன்றியிருக்கிறான். மனிதன் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்டான், நடக்க கற்றுக்கொண்டான். குரங்காதான் இருந்தா, குரங்கின் பண்புகளுடன் தான் காணப்பட்டிருக்கான். ஆனால் என்ன அப்படின்னா ஒரு ப்ளஸ்ஸு, நடக்க கற்றுக்கொண்டான். அப்போ ஆஸ்ட்ரலோபிதிகஸ் கிழக்கு ஆப்பிரிக்காவில் தொடக்க கால மனிதனாக தோன்றியிருக்கான். நாலுலேருந்து ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்குள் நட குரங்கின் பண்புகளுடன் ப்ளஸ் நடக்க கற்றுக்கொள்ளுதல். அதுக்கப்புறம் வருது ஹோமோஹேபிலியஸ் ஹோமோஹெபிலிஸ் ஹோமோஹெபிலிஸ் வந்து ரெண்டு புள்ளி மூணுலேருந்து ஒன்று புள்ளி நாலு மில்லியன் ஆண்டுகளுக்குள் வந்து இருந்திருக்கக்கூடியவங்க. அவங்க வந்து தென்னாப்பிரிக்காவில், கிழக்கு ஆப்பிரிக்காவிலேருந்து அதுக்கடுத்து தென்னாப்பிரிக்காவுக்கு வர்றாங்க. அவங்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னா வந்து கால் விரல் வந்து பெருசாக இருந்தது. எதுக்காக அப்படின்னா இறுக பற்றுவதற்காக. முன்பக்கம் நீட்டியிருந்த தாடை நீட்சி வந்து குரங்குக்கு முன்பக்கம் நீட்டிட்டு இருந்தது கொஞ்சம் குறைவாக காணப்பட்டது. கருவிகளை உருவாக்க கற்றுக்கொண்டான். ஃபஸ்ட்டுக்கு நடக்க கற்றுக்கொள்கிறான், கால் விரலில் மாற்றம் ஏற்படுது, நீட்சிகளில் மாற்றம் ஏற்படுது, கருவிகளை வந்து உருவாக்குறான். அதுக்கடுத்தது வந்து ஹோமோ எரக்டஸ் சுமார் ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வந்து உருவானவங்க வந்து ஹோமோ எரக்டஸ். அவங்கள தான் வந்து ஜாவா மனிதன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாவா மனிதன் அப்படின்னா வந்து முழுமையான மனிதன் கிடையாது, தற்கால மனிதனை விட சிறிய மூளை முளை வளர்ச்சி எல்லாமே வந்து சிறியதாக இருந்திருக்கும். மனிதன் கிடையாது, ஆனால் வந்து அவனும் ஒரு மனிதன் தான். அந்த மாதிரி நேரான நிமிர்ந்த மனிதன், நேராக நிமிர ஆரம்பிச்சுட்டாங்க. நெருப்பின் பயனை வந்து அறிஞ்சிருந்தான். யார் நெருப்பின் பயனை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிகிறது யார் அப்படின்னா ஹோமோ எரக்டஸ். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னுனா ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இருந்திருப்பாங்க. நேராக நிமிர்ந்த மனிதன் ஜாவா மனிதனும் வந்து ஹோமோ எரக்டஸ் தான். நெக்ஸ்ட் வந்து நியாண்டஸ். நியாண்டர்தால் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இருந்த மனிதர்கள். அவர்களும் வந்து முழுமையான மனிதர்கள் கிடையாது, ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டிருப்பாங்க. கரடு முரடான கருவிகளை வந்து பயன்படுத்த கற்றிருப்பாங்க. வேட்டையாடும் திறனில் வந்து பின்தங்கித்தான் இருந்தாங்க. இவங்க கிட்ட தான் முதல் முதல்ல வந்து இறந்தவர்களை புதைத்ததற்கான சான்றுகள் வந்து கிடைத்துள்ளது. அப்போ வந்து இறந்தவர்களை புதைத்ததற்கான சான்று வந்து யார் அப்படின்னா வந்து நியாண்டர்ஸ் இவர்களிருந்து தான் கிடைக்கிது. அதுக்கான ஜார்மன் சான்று வந்து இப்போ ஜெர்மனியில் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கு அப்படிங்கிறாங்க. இவங்களும் வந்து முழுமையான மனிதன் கிடையாது. நியாண்டர்தால் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் காணப்பட்டவர்கள் வந்து நியாண்டர்ஸ் வருவாங்க. நேராக நிமிர்ந்த மனிதன், நெருப்பின் பயனை வந்து அறிந்திருந்தவங்க ஹோமோ எரெக்டஸ். ஜாவா மனிதன் யாருன்னு கேட்டாலும் ஹோமோ எரெக்டஸ். நெக்ஸ்ட் வந்து ஹோமோ செப்பியன்ஸ், முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தான் வந்து ஹோமோ செப்பியன்ஸ். அவன் தான் வந்து நவீன மனிதன். அப்போ நவீன மனிதன் யார்? ஹோமோ செப்பியன்ஸ். அவங்க வந்து வேட்டையாட செஞ்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடியில் வந்து வேட்டையாடும் ஐடியாவே இல்லாமல் இருந்திருப்பாங்க. இவங்க வேட்டையாட தெரிஞ்சிருக்காங்க, உணவும் வந்து சேகரிச்சிருக்கிறாங்க, கூட்டமாக சமூகமாக வாழ வந்து கற்றுக்கொண்டிருக்காங்க, கரடு முரடான கருவிகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து நவீன மனிதனாக இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருக்கு நியாண்டர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வேட்டையாடும் திறனில் பின்தங்கி இருக்காங்க. ஆனால் ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டு காணப்படுறாங்க நியாண்ட நியாண்டர்தால். அதுக்கப்புறம் வந்து ஹோமோசெஃபியன்ஸ் நவீன மனிதனாக இருக்கிறதுனால ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டு காணப்பட்டு ஆப்பிரிக்காவிலிருந்து எங்கே வர்றாங்க, ஐரோப்பியா ஆசியாவுக்கு அவங்க தான் முத முதல்ல வந்து குடியேறாங்க. அந்த ஹோமோசெஃபியன்ஸ் தான் வந்து ஆசியாக்குள்ளே, ஐரோப்பிய மற்றும் ஆசியாக்குள்ளே வந்து முத முதல்ல குடியேறாங்க. அவன் தான் வந்து சுயமாக சிந்திக்கக்கூடிய மனிதனாகவும் இருந்திருக்கான். ஹோமோசெஃபியன்ஸ் தான் பழங்கால மனிதர்கள், சுயமாக சிந்திக்கிறான், வேட்டையாட, உணவு சேகரிக்க, கூட்டமாக வாழணும் அப்படிங்கிற அறிவு எல்லாமே வந்து அவங்களுக்கு தான் வருது. அப்போ நமக்கு ஹோமோசெஃபியன்ஸில் இருந்தால் இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான சுயமான சிந்திக்க அறிவு கிடையாது, முழுமையான மனிதர்கள் அல்லாமல் தான் இருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது கோமேக்ரான்ஸு. கிழக்கு ஆப்பிரிக்காவில் வந்து ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன், மேற்கு ஆசியா மற்றும் தென்கிழக்கு ஆப்பிரிக்காவில் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தக்கூடிய குரோமேக்னான்ஸு. இவனும் நவீன மனிதன்தான். ஹோமோசெஃபியன்ஸ் சுயமாக சிந்திக்கிறான். அதுக்கப்புறம் வந்து நவீன மனிதனாக வர்றது கோமேக்ரான்ஸு. அப்போ தான் வந்து மனித வாழ்வினுடைய தொடக்கமாகவே ஹோமேக்ரா சொல்கிறாங்க. ஹோமேக்ரான்ஸ் தான் வந்து நவீன மனித வாழ்வினுடைய தொடக்கம். கற்கருவி, எலும்பாலான கருவிகளையும் வந்து பயன்படுத்த தொடங்கிறாங்க. குத்துட்டி, நெம்புகோல் இதையெல்லாமே இதனுடைய பயனை எல்லாமே உணர்ந்து அதனை வந்து பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் இருந்திருக்காங்க. அப்போ நவீன மனிதன் குரோமேக்ரான், சுயமாக சிந்திக்கும் மனிதன் ஹோமோசெஃபியன்ஸ், முழுமையான மனிதர்கள் அல்ல நியாண்டர்ஸ், ஜாவா மனிதன் ஹோமோ எரக்டாஸ். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேர் வருவாங்க, ஆஸ்ட்ரோலி ஆஸ்ட்ரலோபிதிகஸ், ஹோமோஹெஃபியன்ஸ். ஃபஸ்ட்டு வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் தான் தோன்றாங்க. குரங்கிலிருந்து மனிதனாக வந்து உருவாகிறது கிழக்கு ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, அப்படியே வந்து ஆசியா ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. மானுடவியலாளர்கள் வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா அப்படிங்கிற இடத்துல வந்து காலடி தடங்களை வந்து பகுப்பாய்வு செஞ்சப்ப பகுப்பாய்விற்கு உட்படுத்தி மூணு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்குள் பழமையானவை அந்த காலடி தடங்கள் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தான்சியா அப்படிங்கிற இடத்துல காலடி தடங்கள் கிடைச்சிருக்குது. அதை வந்து கதிரியக்க பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி ஆராயும் போது மூணு புள்ளி மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பரிணாம வளர்ச்சி இயற்கை இயற்கை மாற்றங்களுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்கிறது. அதாவது உடல் அமைப்பு, தோலின் நிறம் இது எல்லாமே வந்து மாறுபடுறது. பரிணாம வளர்ச்சி அப்படின்னாவே வந்து வெறும் வந்து உடல் அமைப்பு, தோலின் நிறம் இதெல்லாமே வந்து இயற்கை மாற்றங்களுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்வது வந்து பரிணாம வளர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேட்டையாடுதலும் உணவு சேகரித்தலும். குழுவாக தங்கி வந்து வேட்டையாடுதல், இறைச்சி, மீன், தேன், பழம், கிழங்கு, உணவு தானியங்கள் சேகரிப்பு இதெல்லாமே வந்து செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேட்டையாடுறாங்க, உணவு தானியங்களெல்லாம் வந்து சேகரித்து வைக்கிறாங்க. உணவு தீர்ந்து விட்டது எனில் வேறு இடங்களுக்கு செல்கிறாங்க. ஏன்னா வந்து விலங்குகள் வேட்டையாடுறப்போ குறையும், பழங்கள் சாப்பிட சாப்பிட வந்து மறு உற்பத்தி பண்ணுற அறிவு வந்து அவங்களுக்கு கிடையாது. இருக்கிறத அப்படியே சாப்பிட்றாங்க. அதை மறுபடியும் விளைவிச்சாதான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நாலேஜ் இல்லாதனால வந்து சாப்பிட்டுட்டு உணவு தீர்ந்துருச்சுன்னா வேறு இடங்களுக்கு செல்கிறாங்க. குளிர்காலங்களில் வந்து பதப்படுத்தப்பட்ட விலங்குகளின் தோல், மரப்பட்டையாலான ஆடை, விலையாலான ஆடைகளை எல்லாமே வந்து பயன்படுத்தக்கூடிய மனிதர்களாக ஆதிகால மனிதர்கள் இருந்திருக்காங்க. கற்கருவிகளும் ஆயுதங்களும். ஆதிகால மனிதனினுடைய முதன்மையான தொழில் தான் வந்து வேட்டையாடுதல். ஆதிகால மனிதனின் முதன்மையான தொழில் வேட்டையாடுதல். சிக்கிமுக்கி கல் மூலம் வந்து என்ன பண்ணுறாங்க, கூர்மையான ஆயுதம் தயாரிக்கிறாங்க, நெருப்பை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய கற்களை கொண்டு கோராடிகளை உருவாக்குறாங்க. அந்த கோராடியை வச்சு மரம் வெட்ட, குழி தோண்ட, விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு, தோலை உரிக்க, இந்த மாதிரியான படிப்படியாக தான் வர்றாங்க. ஃபஸ்ட்டு சிக்குமுக்கி கல் மூலமாக அதைவே வந்து கூர்மையாக ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் ஆயுதம் தயாரிக்கிறாங்க, நெருப்பை உருவாக்குறாங்க. அதுலேயும் பெரிய கற்களை வச்சு கோராடி உருவாக்குறாங்க. அந்த கோராடியை பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தினதுக்கப்புறம் நெருப்பு வந்து கால் எதுக்காக பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா காட்டு விலங்குகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்கு பயன்பட்டுச்சு, சமைக்க பயன்பட்டுச்சு, இரவில் வந்து ஒளியை உருவாக்க, குளிர்காய, இந்த மாதிரியான காரணங்களுக்கெல்லாம் அப்போ தான் நெருப்பு பயன்படும் அப்படிங்கிறத நெருப்பின் பயனை வந்து உணர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சக்கரம் கண்டுபிடிக்கிறாங்க. சக்கரம் வந்து எதன் மூலமாக கண்டுபிடிக்கிறாங்களா, அவங்க முன்னாடி கண்டுபிடிச்சதன் மூலமாக புலனறிவு, சிந்தனை, அனுபவம் இதையெல்லாமே வச்சு எப்படின்னா வந்து கல்லுலேருந்து க மேலே கல் வந்து மலையிலேருந்து கீழே உருள்றதை பார்க்குறாங்க. அதுலேருந்து தான் வந்து சக்கரம் கண்டுபிடிக்கிற நாலேஜ் வந்து அவங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் தான் வந்து சக்கரம் கண்டுபிடிக்கிறாங்க. சக்கரம் இருக்கிறத வச்சு பானை தயாரிக்கிறாங்க. பானையில் என்ன பண்ணுறாங்க, சாயம் பூசுகிறாங்க. அப்போ சாயம் பூசுறதுக்கு எதுவும் இல்லாதனால வேறு, இலை, மரப்பட்டை இதுலாம் இருக்க இருக்கக்கூடிய சாறை எடுத்து அதுக்கு வந்து வண்ணம் பூசுகிறாங்க. இந்த மாதிரியான முறையில் தான் ஆதிகால மனிதன் பின்பற்றியிருக்காங்க. பாறை ஓவியங்கள். மொழி தோன்றுவதற்கு முன்னால் வந்து மனிதர்கள் வந்து ஓ ஒலியாகவும் அசைவுகளாகவும் தங்களின் எண்ணங்களை வெளிப்படுத்தியிருக்காங்க. மொழின்னு ஒன்று பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய தோன்ற எண்ணத்தை வெளிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அசைவுகளாகவும் தன்னை ஒலியாகவும் வந்து சத்தம் போட்டு தான் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, பாறை குகைகளெல்லாம் வந்து ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. வரைஞ்சி அதன் மூலமாகவும் வெளிப்படுத்தியிருக்காங்க. எழுநூற்றி ஐம்பது குகைகளில் வந்து சுமார் அப்ராக்சிமேட்டாக எழுநூற்றி ஐம்பது குகைகளில் வந்து ஐநூறு குகைகளில் வந்து பாறை ஓவியங்கள் வந்து இருந்ததற்கான சான்றுகள் இருக்குது. அந்த காலத்தில் வந்து ஆண் மட்டும் வேட்டையாட கிடையாது, ஆண் பெண் இருவருமே வந்து வேட்டையாடி இருக்காங்க, நடனம் ஆடி இருக்காங்க. நடனமாடுதல், குழந்தைகள் விளையாடுதல், இந்த மாதிரியான ஓவியங்கள் வந்து சித்தரிக்கப்பட்டு இருக்கு. வேட்டையாடுதலில் வந்து ஆபத்து இருக்குது. விலங்குகள் வந்து நம்ம வேட்டையாடுறப்ப அது சாப்பிட்ரு. ப்ளஸ் இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து ஒவ்வொரு விலங்காக வேட்டையாட வேட்டையாட விலங்குகளினுடைய எண்ணிக்கை குறையிறதுனால குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்காக காய், மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய காய், பழம் இது எல்லாமே வந்து உணவு, கொட்டைகளிலிருந்து, செடி வளர்வதிலிருந்து இப்போ சாப்பிட்றாங்க. இதிலிருந்து தான் வந்து விவசாயம் வந்து படிப்படியாக வந்து தோன்ற ஆரம்பிக்குது. சாப்பிட்டு அந்த கொட்டையை போடுறப்ப அது வந்து முளைச்சி செடியாக வந்து அதுலேருந்து காய் பழம் வர்றப்ப, ஓ இது நம்ம போட்டால் முளைக்குது, இது உற்பத்தி மறு உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுலேருந்து தான் வந்து விவசாயம் வந்து தோன்றுது. ஆற்றங்கரையில் வந்து அது ஆற்றங்கரை பகுதியாக இருக்கிறதுனால நீர் நிறைந்த பகுதி, வண்டல் மண், இந்த காரணங்களினால் வந்து செடி வந்து நல்லாவே வளர ஆரம்பிக்குது. வளர ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கேயே ஒரு இடத்துல குடிபெயர ஆரம்பிச்சிடுறாங்க. கால்நடைகளையும் வளர்க்க ஆரம்பித்து விவசாயத்திற்கு பலப்புறாங்க. எருது வந்து உழுவதற்கு பயன்பட்டது. அப்போ தான் வந்து கலப்பை, எருதுக்கு அப்புறம் வந்து அப்போ தான் வந்து கலப்பையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. தொடக்கத்தில் வந்து உடனடி உணவு தேவைக்காக மட்டுமே வந்து விவசாயத்தில் ஈடுபட்ட அவங்க பின் பிற்காலத்தில் வந்து சேமிக்கவும் வந்து தொடங்கிட்டாங்க. பின் சேமிப்பு வந்து பிற்காலத்திற்கு உதவியது. நாய் வந்து மோப்பம் பிடிக்கும் ஆற்றலால் வந்து பிற பிற விலங்குகள் வருவதை முன்னாடியே தெரிஞ்சுக்குது, பிற விலங்குகளை விரட்டுது. இந்த மாதிரியான நாயினுடைய பயனை அறிஞ்சுக்கிறாங்க. எல்லைக்குள் அனுமதிப்பதில்லை பிற விலங்குகளை. வேட்டைக்கு பயன்படுத்துதல், ஆடு கோழி இதையெல்லாமே வந்து வேட்டைக்கு அனுப போ பயன்படுத்துறதுனால வந்து நாய் தான் வந்து ஆதிகால மனிதர்களால் வந்து முதல் முதலில் வளர்க்கப்பட்ட மிருகம். அதுக்கப்புறம் தான் ஆடு கோழி பசு எல்லாமே வந்து வளர்த்திருக்காங்க. அப்போ நாயினுடைய பயன்கள் எது? மோப்பம் பிடிக்க, ஆற்றலால் வந்து பிற விலங்குகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கொள்ள, எல்லைக்குள் மற்ற விலங்குகளை அனுமதிக்காமல் இருக்க, இந்த மாதிரியான காரணங்களுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளோதான். மனிதனின் சிந்துவெளி நாகரிகம்ங்கிற ஒரு நாகரிகம் தோன்றாததுக்கு முன்னாடி குரங்கிலிருந்து மனிதன் வந்து படிப்படியாக பரிமாண வளர்ச்சி அடைந்து எப்படி வந்து ஒவ்வொரு பொருளாக வந்து கிடைக்குது அப்படிங்கிறது தான் பரிணாம வளர்ச்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.